Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, உனக்காக திருச்செந்தூரில் இருந்து உன் அப்பா முருகன் இனிப்பு செய்தியோடு வந்துள்ளேன். தவறாமல் இதை முழுவதுமாக கேட்டு வாங்கிக்கொள் தங்கமே. இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும் பொழுது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆகிவிட்டது. இன்று நீ நிம்மதியாக உணர்ந்தாய் அல்லவா? அதே மாதிரி உன்னுடைய நிலைமையும் கூடிய விரைவில் மாறப்போகின்றது. இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடும். உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக ஒரு நாளும் கருதாதே. அவர்களை உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை ஒரு நாளும் எடை போட்டு விடாதே. என் அன்பு தங்கமே, நீ நேர்கோட்டில் வாழ வேண்டும். உன்னை வாழ வைப்பது என்னுடைய கடமை. ஒருவரின் நிலையை கண்டு ஒரு நாளும் நகைக்காதே. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதன் வாழும் நிலையை பொறுத்து அமையும். ஆனால் வார்த்தைகளை பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே. அமைதியாக செல்வது என்பது ஒரு நாளும் தோற்பதற்கு என்று கருதாதே. தோற்பது முக்கியமல்ல, இறுதியில் யார் நிறைவு அடைகின்றார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. ஓம் சரவண பவ என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். என்னை உன் நினைவில் கொண்டு வா, மற்றவை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னை உன் நினைவில் கொண்டு வா, மற்றவை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எப்பொழுதும் நிதானமாக பேசு. எல்லோரிடத்திலும் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறப்போகின்றாய். நீ எதற்கும் இனி பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றப் போகின்றேன். இனி உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு உன் அப்பா நான் இருப்பேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் உன்னுடைய பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை, பொறுமை, எதிர்நோக்கு தாங்கும் உணர்வு அனைத்தையும் நான் அறிவேன். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் உன் இருதயத்தில் கருவறையில் சுமந்து உன்னை நான் பத்திரமாக காப்பேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மட்டுமே பார்க்க போகின்றாய். என்ன வாழ்க்கை என்று கலங்கிய உனக்கு இவ்வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல் என்று மகிழ்ச்சியோடு பேசப் போகின்றாய். நீ கேட்ட அனைத்துமே உனக்காக நான் செய்து தரப்போகின்றேன். நீ விரும்பும் அனைத்தும் எனக்கு என்னவென்று புரியும். உன் மனநிலை எனக்கு தெரியாமல் இல்லை. அனைத்தையும் உனக்கு வெகு விரைவில் முடித்து தருகிறேன் என்று உன் அப்பா நான் உனக்கு சத்தியம் செய்து தருகின்றேன். அத்தனையும் நிச்சயம் நடக்கும். சந்தோஷமாக இரு. உனக்கு ஒரு நல்ல விஷயம் இன்றே நடக்கும். நிம்மதியோடும் மனமகிழ்ச்சியோடும் இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.